பேராவூரணி தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஊர்ல நீலகண்ட விநாயகர் கோவில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு வருஷம் வருஷம் 10 நாள் திருவிழா பண்றது வழக்கம். அந்த வகையில இன்னைக்கு நாம இந்த கோவிலுக்கு எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இந்த 10 நாள் திருவிழா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வேண்டுதல் இருக்குங்க. ஒருத்தர் பால் குடம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க, தீ மிதிப்பாங்க, ஏன் இன்னும் சொல்ல போனா குழந்தைங்களை கரும்பு தொட்டியில வச்சு சுமந்துட்டு போவாங்க. இது மாதிரியான வேண்டுதல்களை பார்த்துருக்கோம். பேராவூரணி பகுதியை சுத்தி எல்லாருமே கிராமன்றதுனால மேக்சிமம் மாட்டு வண்டி வச்சிருக்கிறது வழக்கம். இந்த மாட்டு வண்டியை நம்ம தேவையான விஷயத்துக்கு பயன்படுத்திட்டு வீட்டுல கொண்டு வந்து ஓரமா போட்டுறது அப்படிங்கிறது இங்க இல்லை. ஒரு நாள் அதுக்குன்னு ஒரு திருவிழா, கோவிலுக்கு ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. எல்லாரும் வந்து இந்த மாட்டு வண்டியை பூட்டிட்டு பேராவூரணிக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அங்கிருந்து ஒரு புள்ளியில ஆரம்பிச்சு கோவில் சுத்தி வந்து திரும்பி வீட்டுக்கு வர்றது அப்படின்றது ஒரு வழக்கமா வச்சிருந்திருக்காங்க வருஷ வருஷம். இது எனக்கு தெரியாதுங்க. நேத்து என் பையன் போனதுக்கு அப்புறம் தான் இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது எனக்கே தெரியும். இதை தெரிஞ்சுக்கிறாம நீ இவ்வளவு வருஷமா என்ன பண்ண ஊருக்குள்ள அப்படின்னு கேள்வி மட்டும் கேட்டுறாதீங்க. ஏன்னா எனக்கே ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு இதை பார்க்க. நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ, நேர்ல போய் பார்த்துருக்கலாமோ அப்படின்னு. பரவாயில்ல, உங்க கூட சேர்ந்து நானும் இந்த வீடியோவில் பார்த்து ரசிச்சுக்கிறேன். இந்த வீடியோ எப்பயுமே இருக்கும்ல நம்மளோட சேனல்ல. ஸோ தேவையானப்ப நம்ம போட்டு பார்த்து ரசிச்சுக்கலாம். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குல்ல இந்த மாட்டோட கொம்புல பலூன் கட்டி. நம்ம பர்த்டேக்கு தாங்க பலூன் கட்டுவோம். இங்க பாருங்க, ஒரு வண்டிக்கும் இன்னொரு வண்டிக்கும் எவ்வளவு இடைவெளி இருக்கு, அவ்வளவு பொறுமையா அந்த மாடு நடந்து போயிட்டு இருக்கு. பொறுமைய ஒரு ஸ்டேஜ்ல தாண்டிடும், அதுவும் இருக்கும். ரெண்டாவது, முன்னாடி போற வண்டியில இருக்கக்கூடிய வாழைக்கட்டைகளை வெட்டி சாப்பிடுறதும், அதுக்கப்புறம் அந்த வண்டிக்குள்ள இருக்கிற வைக்கோல இருந்து எடுத்து சாப்பிடுறதும், இது மாதிரியான வேடிக்கையான விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். ஆனா நமக்கு ஓசியில இந்த வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இவ்வளவுதான் நம்மளால பார்க்க முடியுது. இந்த வண்டிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய நல்ல விஷயங்கள், பார்த்து ரசிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். நானும் உங்களை மாதிரியே ஆர்வமா பார்த்துட்டே இருக்கேன் ஸ்ரீ வர்ற வண்டியை, இதுவா இருக்குமா அதுவா இருக்குமா அப்படின்னு. குழந்தைங்க பார்த்தீங்களா எவ்வளவு ஆசாசையா அந்த வண்டியில பயணம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இது மாதிரியான விசேஷங்களுக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு போறதுனாலையும் இந்த மாதிரியான வண்டிகளை வந்து பார்க்க வைக்கிறதுனாலையும் குழந்தைங்க எப்பயுமே நம்மளுடைய பாரம்பரியத்தை வந்து மறக்க மாட்டாங்க. சரி, ஓகே, ஸ்ரீ எந்த வண்டியில வரான் அப்படின்னு பார்க்கலாம். இதுல பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே இருக்காங்க. பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா. சரி, அநேகமா இதுக்கு அடுத்த வண்டியில தான் ஸ்ரீ வராருன்னு நினைக்கிறேன். ஓகேங்க. இந்த வண்டி ஓட்டுற அண்ணன் பேர் வந்து செல்வகுமார் அண்ணன். அவங்க மனைவி பின்னாடி உட்காந்துருக்காங்க, குழந்தைங்க எல்லாரும். இந்த வண்டிக்குள்ளதான் ஸ்ரீ இருக்கான். ஆனா வந்து எட்டி பார்க்கல. இந்த கையை நீட்டி நீட்டி பேசிட்டு இருக்கிறது வந்து என்னோட தம்பி ஒய்ஃபு. அவங்களோட தலைமையில தான் இந்த வண்டி பயணம் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ரீயை பார்க்கலாமா? கிராஸ் பண்ணையில தான் தெரியும்.
இந்த இருக்காரு பாருங்க, சிரிக்கிறாரு. வண்டிக்குள்ள எவ்வளோ அழகா உட்காந்துருக்காரு அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அவர் வந்து எழுந்து ஒரு ஆட்டம் போடுவாரு. அது அடுத்த ஒரு பாயிண்ட்ல வந்து நம்ம பார்ப்போம். இடைவெளி பாருங்க, ஒரு மாட்டு வண்டிக்கும் இன்னொரு மாட்டு வண்டிக்கும் எவ்வளவு இடைவெளி பாருங்க. அந்த மாடு பொறுமையா நிக்கணும். எவ்வளோ நேரம், கிட்டத்தட்ட வந்து 2-3 மணி நேரம் இருக்கும் அந்த பயணம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மாட்டு வண்டிக்கு பின்னாடி இன்னொரு மாட்டு வண்டி அப்படின்னு. இது உங்க ஊர்கள்ல இந்த மாதிரி எல்லாம் விசேஷங்கள் நீங்க பண்றீங்களா, இது மாதிரிலாம் நடக்குதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விசேஷமா தான் இது இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு வேண்டுதல், அப்படியே இந்த மாட்டையும் வண்டியும் அப்படியே ஓட்டிட்டு போய் கோவில ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பி அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு போயிடுவாங்க. இது எல்லா ஊர் மக்களும் ஒன்று சேருவாங்க. ஒன்று சேர்ந்து கோவிலை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் வெளியில வருவாங்க. மாட்டுக்கு மரியாதையெல்லாம் செய்வாங்க. அந்த மரியாதையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுக்கிடையில அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்களாம். நேற்று என் பையன்தான் வந்து சொல்லிட்டு இருந்தான் அதெல்லாம். சாப்பாடு கிடைக்காதவங்க போய் அவங்கவுங்க ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு, இது ஒரு ஜாலி தானே, அப்படியே வண்டியில வந்து கோவிலுக்கு போய் திருவிழாவை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்றது ஒரு ஒரு மறக்க முடியாத அனுபவம், அவ்வளவுதான். ஓகேங்க. இதுல சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வண்டி ஓட்டுற ஒரு அனுபவத்தை வந்து அவங்க பார்ப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷமா அது போய் உள்ள சேரும். திரும்ப அடுத்த திருவிழா எப்போ வரும் அப்படின்னு காத்திருப்பாங்க. நம்ம எப்போ வண்டி ஓட்டலாம் அப்படின்னு அவங்க ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ உங்க உங்க ஊர்ல இந்த மாதிரியான திருவிழாக்கள் நடக்குமா என்ன அப்படின்றத சொல்லுங்க. நம்ம வண்டி வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோ. அதனால தான் உடனே இதை வந்து எடிட் பண்ணி மேக் பண்ணி நான் போட்டுட்டேன். ஸோ இந்த வண்டி பாருங்க எந்த அளவு ஒரு ஸ்லோவாக போயிட்டு இருக்குன்னு. இதில் உட்காந்து போகிறதுக்கு தாங்க பொறுமை வேணும். இந்த வண்டியை ஓட்டுறவருக்கும் அந்த வண்டிக்குள்ளே உட்காந்து போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். ஸோ பொறுமையையும் இந்த திருவிழாவில் வந்து நிறைய பேர் கற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்க. எங்கள் வீட்லேயும் பசுமாடு இருக்குது, எங்கள் வீட்லேயும் ஜல்லிக்கட்டு காளை இருக்குது அப்படின்னு வச்சுக்காம இந்த மாதிரியான விசேஷங்களுக்கும் திருவிழாக்களுக்கும் இந்த வாயிலா ஜீவன்களை பயன்படுத்துகிற நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.